ஹாய், அவரைக்காய் எக் மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அவரைக்காய் கட் பண்ணி வச்சுக்கோங்க, வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு காஞ்ச மிளகா பூண்டு தட்டி போட்டுருங்க. வெங்காயம் இது கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் அவரைக்காய் அவரைக்காய் போட்டு கொஞ்சம் நேரம் வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி கால் டம்ளர் தண்ணி வைங்க. அது கூடவே வந்து மஞ்சள் தூள், மிளகாத்தூள் இது ரெண்டுமே ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் லைட்டாக அப்படியே தண்ணி அந்த தண்ணி வந்து நல்லா கொஞ்சம் குக் ஆகிட்டு தண்ணி இருக்கக்கூடாது. மேலே அந்த எண்ணெய் திரிஞ்சு வர டைமில் எக்கு, உங்களுக்கு எத்தனை எக்கு வேணுமோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய ஆப்ஷன் தான். நான் இன்றைக்கி ரெண்டு எக்கு ஆட் பண்ணியிருக்கேன். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் லைட்டாக கொஞ்சம் மேலே எண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். உப்பு காரெல்லாம் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுவே கேரட்லேயும் இந்த மாதிரி எக்கு போட்டு செய்யலாம். பீன்ஸு, முள்ளங்கி இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே நீங்கள் எக்கு போட்டு செய்யலாம். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.